ராத்திரில கொலை நடக்கும், திருட்டு நடக்கும். யாரா செஞ்சாங்கன்னா எல்லா பழியும் தூக்கி போய் கண்ணதாசன் நகர் மேல போடுறது. எல்லா பழியும் தூக்கும் போது உதயசூரியன் நகர் மேல போடுறது. எங்கெல்லாம் இந்த பசங்க அது ரவுடிங்கப்பா, அது பண்ணிருக்குப்பா. இது போல அந்த வரலாற்றில் நடந்த எல்லா கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் சமாரியர்கள் தான் காரணம் என்று சொல்லப்பட்டு வந்த வரலாற்றில இயேசு ஒரு கதையை வடிவமைக்கிறார். அல்லேலூயா சொல்லாமா? அந்த கதையில எப்பா இந்த எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போற வழியில ஒருத்தன் பிடிபட்டு கொள்ளையிட்ட அடிபட்டு விழுந்து கிடக்கிறான். நீ சொல்ற சோகால்டு அவார்டு இருக்கிற பிஷப் போறாரு, அவர்தான் ஆசாரியர். அவர் என்ன பண்றாருன்னா அந்த வழிய போகாம வேறு வழியா போயிடுறாரு. அங்க விழுந்து கிடக்கிறவன் யாருன்னு கூட தெரிஞ்சுக்க அவருக்கு மனசு இல்லை. உள்ளபடி பார்த்தா அவன் அவங்க ஆள் தான். சொல்லணுமா? அவன் அவங்க ஆள் தான். அவன் நம்புறபடி நம்ம அதுக்கு நம்மளுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆனா அவன் நம்புறது போல அவன் ஒரு யூதன். அவன் அந்த கதையை சொல்லும் போது எருசலேமிலிருந்து எரிகோ, எரிகோ வந்து ஒரு துறைமுக பட்டணம், எரிகோ வந்து ஒரு வியாபார பட்டணம். வியாபார பட்டணத்துல எருசலேமிலிருந்து யார் போவான்? எருசலேமில் இருக்கிற எல்லாருமே யார் தான்? யூதர்கள் தான். எருசலேமில் இருக்கிற எல்லாருமே யார் தான்? யூதர்கள் தான். பிற இனத்தார் அங்க வாழ தகுதியே கிடையாது, அனுமதிக்க மாட்டானுங்க. அப்ப எருசலேமிலிருந்து போகிற ஒருவர் எரிகோவுக்கு போகிறவர் அடிபட்டார்னா அவர் யார் தான்? ஒரு யூதர் தான். அப்படி அடிபட்ட யூதரை கதையை அப்படிதான் வச்சுக்கணும். ஒரு யூத சமய தலைவர் பார்க்க கூட மனசு இல்லாமல் வேறு வழியாய் போகிறார். சரி, அவரு தான் போறாரு அப்படின்னா கோயில் குட்டி வருது, செக்ஸ்டன். அதுவும் என்ன பண்றது? ஐயோ, அதுவும் டிஸ்டர்ப் பண்ணுவாரு, டைமுக்கு போய் மணி அடிக்கணும்ட்டு அதுவும் வேற வழியா வழி போடுது. ஆசாரியனும் வேறு வழியா போறான், லேவியனும் வேற வழியா போறான். இப்ப கதையில கதாநாயகனை அறிமுகப்படுத்துறார். டன்டடாய் அப்படின்னு அப்படி பிரைட் ஆகுது மூஞ்சி. என்னடா ஒரு சமாரியன் அந்த வழியாய் வருகிறான். கதை. இன்னைக்கு இருக்கிற வெற்றிமாறன், பாரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற புரட்சிகளெல்லாம் இயேசு கிட்ட இருந்து கத்துன சிந்தை தாங்க. அல்ல சொல்லமா? அவருடைய அனுபவம், அவருடைய அணுகுமுறை ரொம்ப வித்தியாசமானது. இதுவரை கொள்ளையனாக, குடிகாரனாக, கொலைகாரனாக காட்டிய சமாரியனை இப்பொழுது இயேசு சொல்கிறார், அந்த வழியே சமாரியன் ஒருவர் வருகிறான். அந்த சமாரியன் எப்படிப்பட்டவன்றத பின்னால் நம்ம பார்க்கிறோம். அவன்கிட்ட ரெண்டே ரெண்டு பணம் தான் இருக்குது. அப்படின்னு அர்த்தம்? ஒரு நாள் முழுசும் உழைச்சு 200 ரூபாய் வச்சுக்கிறான். அப்ப அவன் பெரிய பிசினஸ் மேன் கிடையாது. அவன் யாரு? கருவாட்டு வியாபாரி, அல்லது கீரை கட்டு விற்கிறவன், அல்லது ஐஸ் விற்கிறவன். அவன் அந்த வழியா வர்றான். அவனுக்கு அனாதம் ஆச்சு. அவன் அந்த பணத்தை கொண்டு போனதான் வீட்டுல சாப்பாடு. அந்த